இந்த ஷோவில் வந்து நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
Bigg Boss வீட்ல இருந்து இன்னைக்கு maya அவங்க தான் வெளியே வந்திருக்காங்களாம். முதல் ஐந்து போட்டியாளர்கள்ல maya அவங்க குறைவான வாக்குகள் இருந்ததுனால இன்னைக்கு அவங்கள வெளியே அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. bigg boss வீட்டை விட்டு வெளியே வந்த maya அவங்க எல்லா விஷயங்களையும் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்களாம். முதல் முறையா பூர்ணிமா அவங்க கிட்ட தான் இந்த எல்லா விஷயங்களையும் பேசியிருக்காங்க. சொல்ல போனா வெளியே வந்ததுமே பிரதீப் அவரை மீட் பண்ண அவங்க ரெடியா இருந்தாங்க இல்லையா? பிரதீப் அவரை போய் கண்டிப்பா பார்க்கணும், நடந்த விஷயங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும், நடந்த விஷயங்களுக்காக அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பத்துல வெளியே போனா என்ன ஆகுமோ, எனக்கெல்லாம் பயமா இருக்கு, நான் ரொம்பவே பயத்துல இருக்க, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு எல்லாம் maya அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க வீட்டுக்குள்ள. இப்ப வெளியே வந்து பார்த்ததுமே அவங்களுக்கும் நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிருக்காங்களாம். இவ்வளவு தூரம் என்னோட திறமைக்கு வந்து எவ்வளவோ சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் வந்து என்னை ரொம்ப பாராட்டி இருக்கீங்க, இவ்வளவு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து இவ்வளவு நாள் இந்த நூறு நாள் என்ன வீட்டுக்குள்ள வச்சதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கேம்காக தான் நிறைய விஷயங்கள் பண்ணணும், அதை நிறைய பேர் ரொம்பவே வந்துட்டு சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. சொல்ல போனா பிரதீப் அவருடைய விஷயத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் நாங்க யோசிக்கவே கிடையாது. நடந்த விஷயங்களுக்காக தான் நாங்க போராடணும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்த பூர்ணிமா அவங்களும் பூர்ணிமா யாரு, உண்மை என்ன, நடந்தது என்னங்கிறது கொஞ்ச நாள்ல உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதே போலதான் maya அவங்களும் வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சோ maya அவங்க பிரதீப் அவரை மீட் பண்ணி சாரி கேட்பாங்களா, பிரதீப் அவரு இந்த விஷயங்கள் எல்லாம் ஏத்துப்பாரா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கடைசி வரைக்கும் இவங்க ரொம்பவே நல்லா தான் விளையாடுனாங்க. சொல்ல போனா maya அவங்க இருக்கிற இடம் வந்து ரொம்பவே ஃபன்னா இருக்கும், நல்லா பாட்டு பாடுவாங்க, எல்லா இடங்களையும் கலகலப்பா வச்சுப்பாங்க. சொல்ல போனா திறமையான நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்களுடைய திறமைய நிரூபிக்க வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்களும் அவங்களுக்கு இருக்கு. சொல்ல போனா அவங்களுக்குன்னு ஒரு நட்பு, அவங்கள நம்பி ஒரு சில நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக maya அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க உடைஞ்சு போற நேரத்துல கூடவே நிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவங்க கிட்ட எல்லாருக்குமே பிடிச்சது. ஆனா என்ன கேம்காக, அதாவது பிரதீப் அவருடைய விஷயத்துல நடந்த ஒரு சில விஷயங்கள், இப்படி கேம்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணதான் எல்லாருக்குமே கோபத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. நூறு நாள் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் இந்த இடத்துல நின்றுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த bigg boss வீட்டுக்குள்ளேயும் அவங்களுக்கு இந்த வாய்ப்பும் கிடைச்சது. அதனால வெளியே வந்த அவங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும், இன்னுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சார்பா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். bigg boss இனியோட முடிய போகுது, எல்லாருக்குமே மிகப்பெரிய சோகம் தான். சொல்ல போனா இனி இந்த நிகழ்ச்சி அடுத்த சீசன் வந்தாதான் எல்லாரையுமே மிஸ் பண்றோம் அப்படின்னு ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிடுறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க.